நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ பார்க்க போகிறது உங்கள் malli serial தாங்க. சரி வாங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவன் வேற லெவலில் ஒரு பக்கம் ஒரு செக் மட்டும் வச்சிருக்காரு. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கதிரேசன் தாங்க. கதிரேசனா கதிரேசன் அந்த விஷயத்துல தலையிட்டுக்க மாட்டாரு, நீ என்ன பொய் சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மைண்டில் ஒரு பக்கம் அப்படியே சும்மா அந்த டிங் டிங் பில்லு தட்டும். ஆமாங்க, நம்ம கதிரேசன் உண்மையாக தான் செஞ்சுருக்காரு, பொய் எதுவும் நான் சொல்லலை. அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேணுகா இருக்காங்களா, அவங்களுக்கு மிகப்பெரிய ஆப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துன்னு இருக்காங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். என்ன காரணம் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ரேணுகா இருக்காங்களா, அவங்க இருந்து ஃபோன் பேசியிருந்தா கேட்டுறாங்க, இதோ பாருங்க, இதுக்கு மேலே என்கிட்ட எந்த ஒரு ஹெல்ப்பும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, நான் இந்த வீட்டிலே செட்டில் ஆயிடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். என் பேர் சுடரி தான், நான் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லலை. உங்களுக்கு தேவையான அமௌண்ட், உங்களுக்கு தேவையான அப்பப்போ quotation details, company details, sharing எல்லாமே நான் உங்களுக்கு தரேன். ஆனால் என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நான் என் வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கணும். விஜய் கூடயும் மறுபக்கம் இந்த கதிரேசன் முட்டாளையும் ரெண்டு பேரையும் யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் சொத்தை ஆண்டு நான் சந்தோஷமாக வாழணும். என் பாதி காலம் பிச்சை எடுத்துன்னு போலீஸ் ஸ்டேஷனில் ஜெயிலில் அப்படியே போயிடுச்சு, திரும்ப அப்படியே போகணும்னு சொல்லிட்டு எனக்கு அவசியம் இல்லை. இனிமேயாவது என் வாழ்க்கை எனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், அதுக்கு நான் இவங்க நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ரேணுகாவை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டு சுயநினைவு திருமணம் மாதிரி ஒரு ஆக்ஷனை போட்டு இந்த வீட்டிலேயே நான் டேரா போட்டுடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துன்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கதிரேசன் சும்மா இருப்பாரா? அடடடடடடா, என்னம்மா இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்கியா நீ, உனக்கு சரியான ஆப்பு சரியான நேரத்தில் வைக்கணும்னு சொல்லிட்டு நான் காத்துன்னு இருந்தேன், காத்துன்னு இருந்தது பறி போகலை, இதுக்கு மேலே ஒன்று நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. என்னடா இது, தன் தவளை தன்வாயால் கெடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம சுடரையும் அது போலதாங்க, அவங்க செஞ்ச தப்ப அவங்களே சொல்லி அவங்களே மாட்டிக்கினாங்க. மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர் அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் மாட்டிக்கினாரு. இதுக்கப்புறம் இதில் இருந்து தப்பிக்க முடியாது. இப்போ என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அடுத்தடுத்து இவங்களுக்கு ஒரு பக்கம் பயமும் பதட்டமும் அதிகமாயிட்டு போயிட்டே இருக்கு. ஐயோ கடவுளே என்னடா இது இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. சரி இப்போ முடிவா என்னதான் பண்றது, ஏதுதான் பண்றது, இதுக்கு ஒரு எண்டே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டு காடியே இல்லையா சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வருதுங்க. அதில் இந்த கேள்விக்கான பதில் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சுடரி இருக்காங்களா, அவங்கள கழுத்தை பிடிச்சின்னு நம்ம கதிரேசன் வெளியே தள்ள போறதில்லை. ஏன்னா அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இவ யாரு என்ன, இவளுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மெயின் புள்ளி யாரு அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஆணி வேரோட பிடுங்கி இருக்கணும். ஏன்னா மேலே நம்ம அந்த களையை மட்டும் வெட்டி விட்டா திரும்ப முளைச்சி முளைச்சி வந்துக்கிட்டே இருக்கும். அதே அந்த ஆணி வேரோட பிடுங்கி எடுத்துட்டா அதுக்கப்புறம் திரும்ப வராது. அது போல தான் அந்த சுடரிய அப்படியே சும்மா அவனோட கை கூலிப்படையோட சேர்த்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த முடிவு சரியான முடிவா? இதுக்கு என்னென்ன நடக்க போகுது, ஏது இது நடக்க போகுது, இன்னும் நிறைய ட்விஸ்ட்டு தர மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் மல்லிக்கிட்ட போயிட்டு அப்படியே சும்மா கொஞ்சம் குழாவறாரு. அட்டட்டா அப்படி அப்படி ஐயோ இப்படி இப்படி அவங்க பாசத்தை பார்க்கணுமே, அப்படியே சும்மா குழாவற குழாவற அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ஐயோ என்னடா இது பாசமலர் போராட்டம் அப்படின்ற மாதிரி. போராட்டத்துலேயும் அந்த பாசம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாசம் அந்த அன்பு, அந்த கேரிங், அந்த அக்கறை, அது எல்லாமே ஒரு விதமான ஒரு போதைங்க. அந்த போதைக்குள்ளே நம்ம போயிட்டா திரும்ப வர முடியாது. ஏன்னா அந்த போதையில் நம்மளை அப்படியே ஈர்த்துரும் ஒரு பக்கம். அந்த ஈர்த்து ஈர்த்து அந்த போதைக்குள்ளே நம்ம போயிடுவோம். அதுக்குள்ளே ஒரு டைம் காலை எடுத்து வச்சிட்டோம், அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சிச்சுங்க. அது போல தான் இந்த இடத்துல நடந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா எங்கடா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் ஏக்கத்தோடையும் பாசத்தோடையும் ஏ கேட்டுன்னு இருக்கீங்க வெண்பாவை காணுமேன்னு சொல்லிட்டு. வெண்பா எங்கேயும் போலங்க. வெண்பா இப்போதைக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ எக்ஸாம் போயிட்டு இருக்கு. அதனால எக்ஸாம் போயிட்டு இங்கே வந்து வர்றது கொஞ்சம் டிலே ஆகுது. அதனால எக்ஸாம் படிக்கிற வயசில் படிப்பும் முக்கியம் இல்லை, அதனால படிப்பையும் அவங்க பார்த்துன்னு இருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான். இது எந்த ஒரு விஷயத்தைப்படி நம்ம தவறாக சொல்ல இயலாது. அதனால் இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ஓகேடா, அவன் படிக்கிற புள்ள படிக்கட்டும், தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் மறுபக்கம் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா, நம்ம சுடரி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு போயிட்டு மல்லிக்கிட்ட பேசுகிறாங்க. இதை பாரு மல்லி, இதுக்கு மேலே எல்லாம் என்னால் சும்மா இருக்க முடியாது, இதே மாதிரி போயின்னு இருந்துச்சு அதுக்கப்புறம் நான் அப்படியே சும்மா கொடூரமானவளாக மாறுவேன், என்னோட சுயரூபத்தை பற்றி உனக்கு தெரியாது, ஒழுங்கு மரியாதை நீயா விஜய் விட்டு போயிரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நார்மலாக இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்க எப்படி பேசுவாங்க அதே மாதிரி பேசுகிறாங்க. நம்ம மல்லி அதை நார்மலாக எடுத்துறாங்க, ஏதோ மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கல அதனால தான் இப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு. ஆனால் அதே சமயத்தில் இங்கே நிறைய இன்னும் ட்விஸ்டெல்லாம் இருக்குலையோ, இன்னும் காத்துன்னு இருக்கவ மனநிலை பாதிக்கப்பட்டு பேசலை, அந்த வெறியோட பேசின்னு இருக்கா. இவளை பொறுத்த வரைக்கும் அந்த மல்லி என்னைக்கும் இருக்கக்கூடாது, மல்லியை தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறி அவங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. இதனால பின்விளைவுகள் என்ன வேணாலும் வரலாம், ஏது வேணாலும் வரலாம், அதெல்லாம் நாம சொல்ல முடியாதுங்க. அஜாக்கிரதையாக இருந்தால் நம்மளோட லைஃப் அஜாக்கிரதையாக முடிச்சு விட்டு போயிடுவாங்க. அதனால் முடிஞ்ச வரை போராடணும். போராட்டம் தாங்க இந்த வாழ்க்கையில். போராடினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். போராடாமல் எந்த ஒரு புடுங்கவே முடியாது. நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி இருக்கணும். அப்போ தான் எல்லாருக்கும் ஒரு பக்கம் பயம், பதட்டம் எல்லாமே சேர்ந்து வரும்போது தான் அந்த இடத்துல நமக்குன்ற வெற்றின்ற பாயிண்ட்டு நம்ம கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.